அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய சேனலில் இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு அற்புதமான மகாலட்சுமி பூஜையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாகவே நிறைய சகோதரிகள் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை எப்போ அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க. அந்த பூஜையை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் தினம்தோறும் உங்களுக்காக பதிவுகள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் உங்களுடைய பெரும் ஆதரவை தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நாம் பார்க்க ஆரம்பம் செய்யலாம். நமக்கு வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது ஐந்தாம் தேதி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய முதல் வாரம் இந்த பூஜை. நிறைய பேருக்கு நல்ல பலன்களை தந்த காரணத்தினால நிறைய பேர் வந்து ரொம்பவே இந்த பூஜைக்காக ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறாங்க. முதல் வாரம் இந்த வியாழக்கிழமை ஐந்தாம் தேதி. பொதுவாக இந்த மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை நான்கு வாரம் அல்லது ஐந்து வாரம் செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான மகாலட்சுமி பூஜை. இந்த பூஜையை செய்தால் ஏழ்மை நிலை என்பது அறவே நீங்கும். இந்த பூஜைக்கு கதை என்பதும் இருக்கு. அந்த கதையை நாம் கேட்டு சிரசில் அக்ஷதை போட்டுக்கொண்டால்தான் அந்த கதையினுடைய, அதாவது இந்த பூஜையினுடைய முழுமை என்பது ஏற்படும் கதையை கேட்டால். அதனால் அந்த கதை என்ன அப்படின்றத உங்களுக்கு தனி பதிவாக நான் கொடுக்குறேன். உங்களுடைய பூஜையெல்லாம் நீங்கள் முடித்த பிறகு கையில் கொஞ்சம் அக்ஷதையை எடுத்துக்கொண்டு அந்த அக்ஷதையை கையில் வைத்து கொண்டு அந்த கதையை கேட்ட பிறகு சிரசில் நாமும் போட்டுக்கொள்ளலாம். நம் வீட்டில் இருப்பவர்களுக்கும் போடலாம். அவங்க வெளியில் போயிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்த பிறகு குழந்தைகளுக்கு நீங்கள் போடலாம், கணவருக்கு அவரிடம் கொடுத்து அவரையே போட்டுக்க சொல்லலாம். அந்த கதையை வந்து தனி பதிவாக உங்களுக்கு விரிவாக விளக்கமாக சொல்கிறேன். இப்போ எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, நிறைய பேர் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜைக்கு உண்டான அந்த பொருட்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்றதுக்காக திங்கட்கிழமையே நான் வந்து பதிவேற்றம் வந்து செய்கிறேன் இந்த வீடியோவை. அதற்கு வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வருடம் செய்து மறு வருடம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து இந்த பூஜையை வந்து நாம் செய்ய வேண்டும்.
ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப அவசரமான ஒரு நிலை எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். மற்றும் பெண்களுக்கு வருகின்ற இயற்கை இடையூறுகளை தவிர்த்து எல்லா வாரமும் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்ய வேண்டும். அதாவது நான்கோ ஐந்தோ வரும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுவரை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு பிரசாதங்கள் என்பது ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு பிரசாதம் என்ற விதத்தில் இருக்கும். அதை வந்து ஒவ்வொரு வாரம் வரும்போது உங்களுக்கு முன்கூட்டியே வந்து சொல்கிறேன். இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பூஜைக்கு ஒரு கலசத்தை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அந்த கலச சொம்பு அப்படின்றது பித்தளையில் இருக்கலாம், செப்புல இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம். இந்த மூன்று உலோகங்கள் தான் பயன்படுத்த வேண்டும். கீழே வந்து ஒரு தட்டு வச்சு அரிசி போடலாம், அல்லது வந்து தலை வாழை இலையை வச்சு அரிசி போடலாம். அப்போது இதை ஏற்பாடு பண்ணிக்கணும். ஒரு சொம்பு, அந்த சொம்புக்குள்ள தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதில் வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு போட வேண்டும். அதற்கு மேலே வந்து அதாவது மா இலையை வைக்க வேண்டும். அதற்கு மேலே தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். விநாயகருக்கு பூஜை செய்த பிறகு அதற்கு பிறகு மகாலட்சுமியாக பாவனை செய்து நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பூரண கலசம், பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு வந்து நம்ம பூஜை செய்யணும். எப்பொழுதும் நாம் கலசம் வச்சா அதற்கு பின்புறம் அது எந்த கலசம் நாம் எந்த சுவாமிக்கு வைக்கிறோமோ அந்த சுவாமியை வந்து நாம் அதில் வைக்கணும். இப்போ நாம் மகாலட்சுமி பூஜை தானே செய்கிறோம், அதனால் மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை பின்புறமாக வைக்கலாம். உங்ககிட்ட எந்திரம் இருந்தது, விக்கிரகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அது கூட இந்த பூஜையில் வச்சுக்கலாம். பூஜை அப்படின்னு சொல்லும்போது பிம்பம், கும்பம், எந்திரம், மந்திரம் இப்படியெல்லாம் வரும். அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நாம் செய்யலாம். இப்போது அந்த கலசம் வச்சுட்டோம், இதுவே ஒரு பூரணம். அதனால் வந்து நீங்கள் யந்திரம் அதெல்லாம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் புராதனமாக வந்துட்டுருக்கு யந்திரங்கள், அதை நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அதை வச்சுக்கலாம். புதுசாக இப்போ நீங்கள் வாங்கி வைப்பது அப்படின்றது அவ்வளவு உச்சிதம் கிடையாது. சின்னதாக மகாலட்சுமி விக்கிரகம் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க, அதை வந்து வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு பஞ்சாமிர்தங்களால் அன்றைய தினம் அபிஷேகம் செய்ய வேண்டும். பால், தயிர், தேன் மற்றும் சர்க்கரை. இந்த சர்க்கரை கூட மிக்சியில் போட்டு பொடி செய்து அந்த பொடியை வந்து நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தேன். இந்த தேன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரிஜினலாக இருந்தால் சிறந்தது. அதற்கு பிறகு நெய். இந்த நெய் கூட பார்த்திங்கன்னா வெந்நீர் சுட வச்சு லைட்டாக வெந்நீரை வந்து நம்ம தயார் பண்ணி அதில் இந்த நெய்யை வச்சு அதற்கு பிறகு அந்த நெய்யை எடுத்து, அது வந்து சூடாக இருக்கக்கூடாது அந்த நெய் கூட, அதற்கு பிறகு அந்த நெய்யை அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்படி பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்த பிறகு சந்தனம், குங்குமம், மஞ்சள், பூக்கள் எல்லாம் அலங்காரம் செய்து நாம் வந்து அஷ்டோத்திரங்கள், மகாலட்சுமி போற்றிகள் இப்படி நாம் சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு புலகம் நைவேத்தியமாக வைக்க வேண்டும். அது என்ன புலகம் அப்படின்னா வெண்பொங்கல். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த பைத்தம் பருப்பு இருக்கு இல்லையா, சிறு பருப்பு பைத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க. தோல் நீக்கப்பட்ட பருப்பு மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வந்து லைட்டாக வறுத்து கொண்டு அதில் வந்து அரிசியை போட்டு, பச்சரிசி போட்டு நல்லா வந்து நாம் கழுவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஜீரகம் நிறைய போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா குழைவாக வரணும். அதற்கு பிறகு நெய் ஊற்றி முந்திரி அப்புறம் மிளகு இதெல்லாம் தாளித்து கொட்டி கருவேப்பிலை இதெல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் போட்டுட்டு அந்த பொங்கலை தயார் செய்து முதல் வாரம் பொங்கலை தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். தூப தீப ஆரத்தி வெற்றிலை பாக்கு தேங்காய் இதெல்லாம் உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து செய்யலாம். பெருசாக செய்யணும்னு கிடையாது. உங்களுடைய சக்தி என்னவோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். கடன் வாங்கி செய்யக்கூடாது. அதற்கு பிறகு வந்து நைவேத்தியம் வைத்த பிறகு ஒரு தட்டில் ஹாரத்தியை வந்து கலந்துக்கணும். தண்ணீர் ஊற்றி, அது பித்தளை தட்டாக இருக்கணும். தண்ணீர் ஊற்றி குங்குமத்தை போட்டு அதில் கரைச்சிட்டு ரெண்டு தீபங்களை வச்சு பூஜையெல்லாம் முடிந்த பிறகு தாயாருக்கு வந்து அந்த ஹாரத்தியை காட்டி அதற்கு பிறகு கதை வந்து நாம் வந்து சொல்லி சிரசில் அட்சதை போட்டு கொண்டால் இந்த ஒரு பூஜை என்பது பூரணம் அடையும். இப்படி முதல் வார பூஜையை வந்து நாம் செய்யணும். புதன்கிழமை என்று அந்த கதை என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுறேன். இந்த ஒரு பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து இவ்வளவுதான். மகாலட்சுமி தாயார் அப்படின்றதுனால வாசனை நிறைந்த பொருட்கள் மல்லிகை, முல்லை, நாட்டு ரோஜா, தாமரை, அதற்கு பிறகு மருகு, இந்த மாதிரி வில்வம், துளசி, இந்த மாதிரி பத்திரங்களில் இவையெல்லாம் பூக்களில் இந்த பூக்கள் இவற்றை வந்து நீங்கள் சேகரிச்சுட்டு அம்பாளுக்கு நீங்கள் அர்ச்சனையை வந்து பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இப்படி மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையை வந்து செய்ய வேண்டும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.